அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. வட்டியிலிருந்து விடுபடுவதற்கான மூன்று வசீஃபாக்களை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மூன்று வசீஃபாக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வட்டியிலிருந்து ஒருவர் விடுபட நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கு இரண்டு நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். முதலாவதாக, அவர் அல்லாஹுவிடத்தில் உண்மையான பாவ மன்னிப்பை அவர் தேட வேண்டும். யா அல்லாஹ், நான் வட்டியிலிருந்து மீள வேண்டும், அதற்கு நீ உதவி செய்டா அல்லாஹ்னு சொல்லி அல்லாஹுவிடத்துல உதவியும் தேடணும், உண்மையான பாவ மன்னிப்பு தேடணும். இரண்டாவதாக, அவர் இதற்கு பிறகு என்றென்றும் வட்டிக்குள் செல்ல மாட்டார் என்ற உண்மையான உறுதியை அவர் உண்டாக்க வேண்டும். இந்த இரண்டும் ரொம்ப அவசியமானது. உண்மையான தௌபா இது யாருக்கும் யாருக்கும் தான் தெரியும், அல்லாஹுவிற்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும். ஏனோ தானோன்னு அவர் கேட்கிறாராங்கிறது அல்லாஹுக்கு தெரியும் இல்லையா? மக்களுக்கு தெரியாம இருக்கலாம். அவர் மக்கள்கிட்ட ஒண்ணு சொல்லலாம், திருப்பி வாய்ப்பு கிடைச்சா திருப்பி மீண்டும் வட்டிக்குள்ள போவேங்கிற எண்ணத்தோடு அவர் கேட்டார்னா அது உண்மையான தௌபாவாக இருக்காது. அதே மாதிரி உண்மையான உறுதி கூறுதல், எக்காரணத்தை கொண்டு நீ வட்டிக்கு பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிற உண்மையான உறுதி அவர்கிட்ட இருக்கணும். இது யாருக்கு தெரியும்? இது அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும், மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. இந்த இரண்டும் அவர் உண்மையாக செய்ய வேண்டும். நேரா வசீஃபாவுக்குள்ள போயிடலாம். முதலாவதாக, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஐந்து வக்து தொழுகணும். அந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யா அல்லாஹு யா ரஹ்மானு யா துல் ஜலாலி வல் இக்ராம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா துல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த அல்லாஹுவினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அவர் நூத்தி பதிமூன்று தடவை ஓதி வர வேண்டும். இதை தொடர்ந்து செய்யணும். நாட்களுடைய எண்ணிக்கை குறிப்பிடப்படலை. எது வரைக்கும் அவர் வட்டியிலிருந்து மீள்றாரோ அது வரைக்கும் அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். இது முதலாவது. இரண்டாவதாக, தினசரி அவர் தூங்குவதற்கு முன்பதாக சூரத்துல் வாக்கியாவை ஒரு முறை ஓதி அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். மேலும் இந்த இரண்டாவதோட இன்னொரு அமலும் கலந்திருக்கு. அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பின் வ ஹதீயத்தின் வ தூபு இலைஹ். இது நம்ம சமீபத்துல போட்ட பத்து தஸ்பீகள் அப்படிங்கிற அந்த வீடியோல இது இருக்கு. இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வ ஹதீயத்தின் வ தூபு இலைஹ் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதனுடைய இந்த பத்து தஸ்பீகளுடைய வீடியோ லிங்கை இன்ஷால்லா அந்த வீடியோட லிங்க் சேரேன். தாங்கள் சூரத்துல் வாக்கியாவையும் ஓதணும். அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வ ஹதீயத்தின் வ தூபு இலைஹ் அல்லது வெறும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் போதுமானது. அதிகமாக ஓதணும். அதிகம்ங்கிற எண்ணிக்கை வரும் பொழுது நீங்க அதை ஆயிரத்துக்கு மேலதான் வைக்கணும். இந்த இரண்டையும் அவர் தொடர்ந்து செய்யணும். வட்டி அடையும் வரை அவர் தொடர்ந்து செய்து அல்லாஹ்விடத்தில் அவர் உதவி தேடி வர வேண்டும். மூன்றாவதாக, இது மிக மிக முஜர்ரபான அமல். இது surah quraish. சூரத்துல் குரைஷ் குர்ஆன்ல எத்தனாவது ஜுஸ்ல இருக்கு, எத்தனாவது சூரா அது இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துரும். சூரத்துல் குரைஷை அவர் எண்ணில் அடங்காத தடவைகள் ஓதணும். அதனுடைய எண்ணிக்கை குறிப்பிடப்படலை. எண்ணில் அடங்காத தடவைகள் அவர் ஓதணும். கடன்ல இருந்து வெளிவர்றதுக்காக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அது ரொம்ப இலகுவானது. ஆனா வட்டி அப்படிங்கும் போது அதுல இருந்து வெளிவருவது அப்படிங்கிறது அவ்வளவு சு சுலபமானது இல்லை. அல்லாஹ் சுபஹானுவத்தால அந்த உண்மையான அவருடைய அந்த பச்சாதாபத்தை உணர்ந்து இவன் இதுக்கு மேல போமாட்டான், வட்டிக்குள் நுழைய மாட்டாங்கும் போதுதான் அல்லாஹு தாலா அதற்கான வழியவே திறந்து விடுவான். இல்லாட்டி இந்த வட்டி வாங்கினவர் அத்தனையும் இந்த வட்டியில் அவர் இழப்பார். அவர்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து அழிப்பான். இது வட்டியினுடைய தன்மையே இது. அது அல்லாஹ் அழிக்கிறது இல்லை, அந்த வட்டியை அழிச்சிரும். வட்டி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அங்க பணம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா அல்லாஹ் நிம்மதி அங்கிருந்து உருவுவான். கடைசியில எதுவுமே இல்லாம அல்லாஹ் ஆக்குவான். இது வட்டியினுடைய தன்மை. அது அதை நான் சொல்லல, குர்ஆன் அதை சொல்லுது. ஹக்கல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான். அந்த வட்டி எதுலெல்லாம் கலந்திருக்குமோ அதை அல்லாஹ் அழிக்கிறான்னு குர்ஆன் சொல்லுது. வ யுரிபி சதகாத், மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சதகாத்துகளை, தான தர்மங்களை அல்லாஹ் இரட்டிப்பாக்குகிறான்னு குர்ஆன் சொல்லுது. இது அப்படியே நடக்கும். அதனால வட்டியிலிருந்து வெளிவருவதற்கான முதல் வசீஃபாவே என்ன அப்படின்னு சொன்னா, உங்கள்கிட்ட உறுதியான எண்ணம் இருக்கணும். இதுக்கு மேல நான் வட்டிக்குள்ள போக மாட்டேன். மேலும் ஒரு படி மேல போய் சொல்லுவேன், அதற்காக ஒரு சில தியாகங்களை நீங்கள் செய்வதற்கு தயாராகி கொள்ளணும். உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு நகை வச்சிருக்கோம்னு வைங்க. நகையை வச்சு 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 அந்த நகை கடைசியில மூழ்கி போகும்போது நம்ம மிகப்பெரிய கவலைக்குள்ளாகிறோம். அதற்கு பதிலாக அந்த நகையை வித்தரோம். நான் சொல்றது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், உங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். அத்தனை பவுன் நகை நாங்கள் விற்கிறதா உங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வட்டியிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி வெளிவதற்காக நான் வட்டி கட்ட மாட்டேன், எங்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை நான் வித்து என்னுடைய கடன் அடைக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் இழந்தது பத்து பவுனாக இருந்தா அல்லாஹ் அதை இருபதாக திருப்பி தருவான். என்னால் உங்களுக்கு உறுதியா சொல்ல முடியும். ஒரு சில தியாகங்கள் நீங்க இதுக்கு செஞ்சுதான் ஆகணும். அதுக்கப்புறம் வட்டியின் பக்கம் தலை வச்சு படுத்துறாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்வான வாழ்வை அவர்களுக்கு நிச்சயமாக தருவான். இந்த மூன்றாவது வசீஃபா இருக்கு இல்லைங்களா, சூரத்துல் குரைஷினுடைய வசீஃபா. இதை ஓதி அறுபத்தி ஐந்து கோடி அளவுக்கு உண்டான மிகப்பெரிய கடனிலிருந்து வெளிவந்தவங்களா இருக்கிறாங்க நம்மளால கேள்விப்பட முடியுது. அளவிற்கு எண்ணிக்கையும் அதிகமாக ஓதணும். சூரத்துல் குரைஷ் நீங்க ஓதிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாக அது மாறணும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வட்டியிலிருந்து அவர் நிச்சயமாக வெளிவந்து விடுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் நமது குழந்தைகளையும் வட்டியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. எல்லா விதமான தீமைகளில் இருந்தும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகள் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது.
ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.